போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரவிளக்கே போற்றி, காவாய் கடகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம். இந்த நவராத்திரி கொலு என்ன மாசம் இது? புரட்டாசி மாதத்துல நவராத்திரி கொலு. நவராத்திரி ஒன்பது இரவு. இந்த ஒன்பது இரவு யாருக்கு சொந்தமானது?
நவதுர்க்கை.
அம்பிகைக்கு. அம்பாளை வழிபாடு பண்றதுக்கு ஒன்பது இரவுகள் இந்த நவராத்திரி கொலு வைக்கிறது ஒரு வழக்கம். நம்ம கோயிலில் எந்த ஆலயத்துக்கு போனாலும் கொலு வச்சிருப்பாங்க. நேற்று திருவண்ணூர்ல அப்படி அம்பாளை அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல தான் சன்னிதானம் வந்து பீடம் கொடுத்து உட்கார வச்சிருந்தாங்க. அங்கதான் நம்ம வழிபாடெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அந்த மாதிரி நிறைய ஓர் உயிர் ஈர் உயிர் அப்படின்னு சொல்லி பறவை, விலங்கு, அது போல. அதுக்கப்புறம் மனுஷால், மனிதர்கள் நம்மளா போய், அதுக்கப்புறம் தேவகணங்கள், பூதகணங்கள், ரிஷிகள், அது போல இதெல்லாம் கீழே எல்லாத்துக்கும் மேலே வந்து முதன்மையான கடவுள். இந்த படிநிலை தெரியுதா உங்களுக்கு? அதுதான் வைக்கணும். அப்புறம் மூ தேவர் மூவர்கள் வச்சு அதுக்கப்புறம் தேவர்கள், அதுக்கப்புறம் வந்து ரிஷிகள், அது மாதிரி வரணும். அப்புறம் மனிதர்கள், அப்புறம் விலங்கினங்கள், அப்புறம் பறவைகள், அப்புறம் நாம் பயன்படுத்துகிற பண்டங்கள். இதுதான் முறைமை. இது அம்பாளை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு ஒரு முறை வச்சுருக்காங்க. அந்த குழுவில் அம்பாள் தான் வீட்டில் இருக்கிறாங்க. அம்பாளை வந்து முதன்மையாக வச்சுருவாங்க. இங்கே அம்பாளை நிறைய பேர் என்ன